ஒரு சிறிய கிராமத்தில் ராகுல் என்ற சிறுவன் வாழ்ந்தான். ஒவ்வொரு காலையும் அவன் பள்ளிக்குச் செல்லும் வழியில் ஒரு பழைய நிலத்தை கடந்து செல்வான். அந்த நிலம் வெறிச்சோடியது. பசுமை எங்கும் இல்லை. ஒருநாள் ராகுல் தன் மதிய உணவிலிருந்த மொட்டைக் கடலையை மண்ணில் எறிந்தான். நாட்கள் சென்றன. மழை பெய்தது. காற்று வீசியது. அந்த சிறிய கடலை மண்ணுக்குள் மறைந்தது. ஒருநாள் ராகுல் பார்த்தான், அந்த நிலத்தில் ஒரு பச்சை முளை முளைத்திருந்தது. அவன் கண்கள் மகிழ்ச்சியில் ஒளிர்ந்தன. அவன் தினமும் அந்த முளைக்கு தண்ணீர் ஊற்றினான். அந்த முளை மெதுவாக வளர்ந்து வந்தது. வருடங்கள் கழிந்தபோது அந்த முளை ஒரு பெரிய மரமாக வளர்ந்தது. குழந்தைகள் அதன் நிழலில் விளையாடினர். அவனது சிறிய செயல் பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருந்தது. சிறிய செயலும் பெரும் விளைவைக் கொடுக்க முடியும். தொடங்குவதுதான் முக்கியம். ராகுல் மகிழ்ச்சியுடன் அந்த மரத்தை பார்த்தான்.